தோற்பதில்லை தோற்பதில்லை தொழிலாளர் தோற்பதில்லை, தோற்றதில்லை தோற்றதில்லை தொழிற்சங்கம் தோற்றதில்லை. இந்தியாவினுடைய குடியரசு நான்காவது குடியரசுத் தலைவராக வி வி கிரி அவர்களுடைய பிறந்த நாளில் அகிம்சையை மார்க்கமாக்கி காட்டிய அண்ணல் காந்தியை கைது செய்த காரணத்தால் டெல்லியிலும் மும்பையிலும் போராட்ட மேகங்கள் சூழ்ந்திருக்கின்ற அந்த நாளில், உலக உயிரி எரிபொருள் தினத்தில், உலக சிங்க தினத்தில் அசிங்கமான இந்திய ஜனநாயகத்தை பற்றி பேசுகின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று முழுவதும் ஒரே விதமான ஸ்ட்ராட்டஜி தான் வகுக்கப்பட்டிருக்கிறது. ஏகலைவனுக்கு விரலை வெட்டினார்கள், கண்ணப்பனுக்கு கண்ணை தோண்டி எடுத்தார்கள், சம்பூகனுக்கு தலையை தட்டி தூக்கினார்கள். இப்பொழுது தினேஷ் போகத் அவர்களுக்கு எடையை கூட்டினார்கள். வரலாறு முழுவதும் ஒரே விதமான சூழ்ச்சிகள் நிறைந்திருக்கிற உலகத்திலே தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திருவிளையாடல சொல்லுவாங்க, பேசும்போது நல்லா பேசு, எழுதும் போது கோட்டை விட்டுருன்னு. ஐயா இருக்கிறார்ல, நல்லா பேசுவார். தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார்னா நமக்கு தெரியாது திருக்குறள், அவர் சொல்வார், எல்லாத்தையும் சொல்வார். ஐநா சபைக்கு போவாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்வார். பேசுறது நீட்டி முழக்குவார், நமக்கே தெரியாது நிறைய செய்யுள்லாம். அவர் அவ்வளவு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி சொல்வார். அப்புறம் பார்த்தா தமிழ்நாட்டுக்கு ஒத்த பைசா வந்து ஒதுக்க மாட்டாங்க. தாளாட்டி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண் செய்தற் பொருட்டுன்னு திருக்குறள் எனக்கே தெரியாது, நான் அவர் சொன்ன பிறகுதான் நானே படிச்சேன். அதெல்லாம் சொல்லிட்டு வெள்ளத்துல விஷம் கொடுத்து மூணு வேளாண் சட்டங்களை எம்எஸ்பியும் இல்லை, எம் எஸ் சுவாமிநாதனுடைய பரிந்துரையும் கிடையாது, சட்டங்களை நிறைவேற்றிட்டாங்க. எழுநூறு பேர் தங்களுடைய ஆவிகளை அக்கினி பர்தங்களை அணைத்து விட்டுத்தான் அந்த சட்டம் வாபஸ் வாங்கப்பட்டிருக்கின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை. தொழிலாளர்களுக்கு இருபத்தி ஒன்பது சட்டங்களை எட்டு வந்துட்டார். கந்தடி சந்தடி சாக்கில கந்தகப்படின்னு இருபத்தி ஒன்பது சட்டங்களை. ஆக அந்த வகையிலே தான் நூத்தி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை இன்றைக்கு சஸ்பெண்ட் செய்துவிட்டு குளிர்கால கூட்டத்தொடரிலே மாத்திரம் பதினெட்டு மசோதாக்களை சட்டமாக்கி இருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் டிசம்பர் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட குற்றவியல் சட்டங்கள் மூன்று சட்டங்களை. ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, எந்த மசோதாவாக இருந்தாலும் எந்த சட்டமாக இருந்தாலும் ஆங்கிலத்திலே தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் மத்திய அரசுக்காக வாதாடுகின்ற அந்த வழக்கறிஞர் ஏ ஆர் எல் சுந்தரேசன் நினைக்கிறேன், அவர் தான் சொன்னாரு, இல்ல இல்ல பார்லிமெண்ட்டுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னார். அவருக்கு தெரியுமா தெரியாதா தெரியல. பார்லிமெண்ட் ஒரு சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்க, அதுக்கு பேர் N J A C, National Judges Appointment Commission. அதாவது முன்னெல்லாம் ஜட்ஜஸ் தேர்ந்தெடுக்கணும்னா கொலிஜியம் ஒரு கமிட்டி, அது பரிந்துரை பண்ணவங்க தான் எடுக்க முடியும். ஆனா இவங்க என்ன பண்ண, அது அவங்களுக்கு பிடிக்கல, ஐயாவுக்கு பிடிக்கல, அமித்ஷாவுக்கும் அவருக்கும் பிடிக்கல. அவங்க என்ன பண்ணாங்க, என்ஜிஏசின்னு ஒரு சட்டத்தை டூ தேர்ட் மெஜாரிட்டியில நிறைவேற்றினார்கள். அப்படி நிறைவேற்றப்பட்ட அந்த என்ஜிஏசி சட்டத்தை இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே தள்ளுபடி செய்து விட்டார்கள் என்பதை அவர்களுக்கு நான் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதே மாதிரிதான் அறுபத்தாறு ஏ ஐடி ஆக்ட் ரெண்டாயிரத்துல நிறைவேற்றப்பட்ட ஐடி ஆக்ட் ரெண்டாயிரத்தை அறுபத்தாறு ஏ என்கின்ற சரத்து இந்த ஆட்சியாளர்களால் தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்பதற்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே உச்சநீதிமன்றத்துடைய மாண்புமிகு நீதிபதியாக இருக்கின்றவருடைய தலைமையிலே நடைபெற்ற அந்த இதுல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க, இது தவறாக பயன்படுத்தப்படுகிறது, ஆகவே ஐடி ஆக்ட் அறுபத்தாறு ஏ நாங்கள் ரத்து செய்கிறோம், it was struck down உச்சநீதிமன்றம் என்கின்ற அடிப்படையிலே அது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே தான் இருக்கிறது. அதனால இதுக்கு என்ன நிலைமைன்னு தெரியல. தமிழ்ல இங்க சமஸ்கிருதத்துல போட்டிருக்காங்க. இங்க வரும்பொழுதெல்லாம் தமிழ்ல வடை சுடுறது, ஆனா அங்க போய் பாரதிய நாகரிக் சங்கீதா, அது பேரே புரியல எங்களுக்கு, எங்களுக்கே வக்கீலுங்களுக்கே திணறோம். பாரதிய நாகரிக் சங்கீதா இது ஆயிரத்தி எட்நூறு எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு போடப்பட்ட இந்தியன் பீனல் கோட் ஐபிசி. யாருக்கும் தெரியாது, வக்கீலுங்களுக்கு தெரியாது, போலீஸ்காரங்களுக்கு தெரியாது, அவங்களே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இதுல இருந்து இந்த புதிய புது செக்ஷன்ல கேஸ போடுறதா இல்லது பழைய செக்ஷன்ல கேஸ் போடுறதுன்னு அவங்களே திணறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா, அது என்னடானா சிஆர்பிசி கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், இதுக்குதான் அந்த பேர். பிஎன்எஸ் இருந்தது, இப்ப பிஎன்எஸ்எஸ். சரி, இது பரவாயில்ல. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், அதுக்கு பேர் என்னன்னா சாட்சிய அதிநியம். அது என்ன அதிநியம் நமக்கு தெரியல, சாட்சிய அதிநியம் அப்படின்றாங்க. ஆக அப்படி பண்ண தோழர் எனக்கு முன்னாடி பேசின தோழர் அழகா சொன்னார், one twenty four A sedition என்கின்ற தேச துரோக குற்றச்சாட்டு இது நாள் வரை அரசியல் ரீதியாக தான் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. அண்மையிலே வந்து பார்லிமெண்ட்ல ஒண்ணு சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் தேதி எமர்ஜென்சி டிக்ளேர் செய்தார்கள். அது டிக்ளேர் செய்யப்பட்ட ஐம்பதாவது வருடத்தை ஐயா கொண்டாடினார், நினைவுபடுத்துறாராம். அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்குது? நீ என்ன யோக்கியமான ஆட்சி நடத்துறீங்களா? எழுபத்தாறாம் ஆண்டு அன்றைக்கு சட்டத்தை நிறைவேற்றும் போது அம்மையார் இந்திரா காந்தி இடத்துல கேட்டார்கள், எதற்காக இந்த சட்டம்னு. To check hoarders, black marketers, tax evaders என்று சொன்னார். வரி ஏய்ப்புக்காரர்களை, கள்ளக்கடத்தற்காரர்களை, பதுக்கல்காரர்கள், இவர்கள் மீது தான் சட்டம் பாயும்னார். ஆனா சில நேரங்களில் அது எக்ஸஸ் என்று சொல்வார்களே, அளவுக்கு மீறி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை உணர்ந்து அதுல பல நன்மைகள் விளைந்திருக்கிறது. எமர்ஜென்சியில பெரிய நன்மை வளர்ந்திருக்கிறது. அவங்க சொல்றதுக்கு மறந்துடுறாங்க. நாற்பத்தி ஆறு எழுபத்தி ஆறுல தான் நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சட்ட திருத்தத்தின்படி அந்த பிரியாம்பிள் என்கின்ற அந்த முகவரையிலே சோசியலிஸ்ட் செக்யூலர் என்கின்ற இரண்டு வார்த்தைகளை சேர்த்தார்கள். எமர்ஜென்சி நன்மை தானே. இருந்தாலும் கூட எனக்கு தெரியாமல் பல இடங்களிலே தவறுதலாக இந்த எமர்ஜென்சி பயன்படுத்தப்பட்ட காரணத்தால், மிசா பயன்படுத்தப்பட்ட காரணத்தால் அதற்காக நான் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன் என்று மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இந்திய நாட்டிலே என்ன நிலைமை? அப்பட்டமாக இன்றைக்கு இந்திய ஜனநாயகம் இன்றைக்கு அடர்ந்த காடுகளுக்குள்ளே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற ஒரு இக்கட்டான காலகட்டத்திலே தான் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பொதுவா சர்ச்சைன்னா சட்டம் வரும், ஆனா இங்க ஒரு சட்டத்தினால சர்ச்சை வந்திருக்குது.
மூணு சட்டங்களுக்காக சர்ச்சை வந்திருக்கிறது. சட்டம் என்பது கருப்பு வண்ண வரிகளால் அலங்கரிக்கப்பட்ட காகித குப்பை ஆகிவிடக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு இந்தியா கூட்டணியை சார்ந்த அரசியல் கட்சிகளும் அதை சார்ந்து இருக்கின்ற தொழிற்சங்க அமைப்புகளும் சேர்ந்து நாடு முழுவதும் இந்த பிரச்சார பணியை பத்தாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை தொடர்ந்து இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே தான் தலைநகர் சென்னையிலே இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் த்ரீ not டூனா மர்டர் கேஸ்ன்னு தெரியும். இப்ப எங்களுக்கே நாங்க தேடி பிடிக்கிறோம், த்ரீ நாட்டுக்கு ஆல்ட்ரேஷன் போட்டாங்க. அதுல எந்த ப்ரொவிஷன்ஸும் மாத்தல, மாத்திருந்தா கூட செக்ஷனை மாத்தலாம். எந்த ப்ரொவிஷனும் த்ரீ not two murder அவள்தான். ஆனா இப்ப என்னன்னா முன்னூத்தி பதினாறு ஆக்கிட்டாங்க. அதை நாங்க தேடி பிடிச்சுதான், இதுக்காக நாங்க தேடி பிடிச்சிட்டு வந்தேன். முன்னூத்தி பதினாறு ஆக்கிட்டாங்க. கிராமத்துல போகும்போது வத்திப்பட்டினா தெரியாது, மேட்ச் பாக்ஸ் சொல்லுங்க, நல்லா அப்படி தமிழ்ல சொல்லுப்பா தம்பி அப்படின்வாங்க. அப்பதான் புரியும். கிராமத்துல எவனாவது ஏமாத்திட்டாங்கன்னா யாரும் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, போர் டுவெண்ட்டி அவன் அப்படின்வாங்க. ஏன்னா அவன் போர் டுவெண்ட்டிக்கு தெரியும். கிராமத்துல இருக்கிறவனுக்கு போர் டுவெண்ட்டி தெரியுது, இவங்களுக்கு தெரியல. என்ன பண்ணாங்க, ஒன்னா போர் டுவெண்ட்டியே இப்ப முன்னூத்தி பதினஞ்சு பதினாறு ஆக்கிட்டாங்க. முன்னூத்தி ரெண்டு என்ன ஆக்குனாங்க தெரியுமா? ஸ்நாச்சிங், கழுத்துல இருந்து நகையை புடிச்சுன்னு ஓடுறான் பாரு, அதை ஆக்கிட்டாங்க. முன்னூத்தி ரெண்டு இப்போ வந்து ஸ்நாச்சிங் மர்டருக்கு கிடையாது. ஆக அந்த நிலைமையில தான் இருக்குது. மாநில சர்க்காருடைய உரிமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அடகு வைக்கப்பட்டிருக்கிறது, பறிக்கப்படுகிறது என்பதற்கு இந்த இந்திய குற்றவியல் சட்டங்கள் ஒரு உதாரணமாக இருக்கிறது. ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி ஒன்றின் படி ஒரு குற்றவாளிக்கு தண்டனையை குறைப்பதோ அல்லது முன்விடுதலை செய்வதோ இந்திய மாநில அரசாங்கத்துக்கு தான் முழு உரிமை இருக்கிறது. அப்படித்தான் முருகன் பேரறிவாளன் உள்ளிட்டவர்களை எல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு இன்றைக்கு விடுதலை செய்திருக்கிறது. ஆனா இப்ப என்ன தெரியுமா, ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஒன்னு முன் விடுதலையில மாநில அரசாங்கமும் கூட மத்திய அரசாங்கம் சேர்த்துட்டாங்க. அவங்க அனுமதி வாங்கணும் அப்படின்னா அவங்க அனுமதி இல்லாம யாரையும் விடுதலை செய்ய முடியாது. ஒருவேளை நியாயமான முறையிலே நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த பிரிசனர்ஸ், அந்த களப்பணியாளர்களுக்கு, அந்த அரசு செய்யப்பட்டவர்களுக்கு தருகின்ற அந்த உரிமையை மாநில அரசு முழுமையாக பயன்படுத்தப்பட முடியாத ஒரு சூழ்நிலையிலே, ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால எல்லாமே இன்றைக்கு குழப்பத்தை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே தான் எடுத்தவன் கைத்தடியாக, ஏந்தியவன் கை திருவோடாக, இழுத்தவன் கிழித்த கந்தையாக, இருப்பணைந்து போன ரயிலாக, தரை தட்டிய கப்பலாக, தரையில் போட்ட மீனாக இந்திய சட்டங்கள் ஆகிவிடக்கூடாது என்கின்ற ஒரே நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டங்கள் போர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர்களே, இவற்றையெல்லாம் உச்சநீதிமன்றம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம், நீதிபதிகளுக்கே இந்த சட்டங்களை இன்றைக்கு மனப்பாடம் செய்ய வேண்டிய நிலைமையிலே இருக்கிறது. எல்லாம் மாத்தி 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 போட்டாங்க. அரை ரூம்ல இருக்கிறத தூக்கி பரன் மேல போட்டு பரன்ல இருக்கிற ரூம்ல மாத்தினானா யாருக்கு என்ன தெரியும்? போலீஸுக்கும் தெரியல, ஜட்ஜுக்கும் தெரியல, எங்களை மாதிரி வழக்கறிஞருக்கு தெரியல. ஆனா ஐயா மாத்திரம் நல்லா வட சொல்றாரு.